எந்த தத்துவம் இல்லை, எந்த தத்துவம் இல்லை எனக்கு. துவைத்தமும் இல்லை, அத்வைத்தமும் இல்லை, எது இல்லை. இது ஒன்று தான். இதோடைய தன்மை என்னன்னு உணர்ந்து இருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லிக் கொடுப்பேன் பல விதமாக, அவ்வளோதான். சொல்லிக் கொடுக்கணுன்னு வார்த்தையில் சொல்லிக் கொடுக்க முடியாது. அனுபவபூர்ணமாக உங் உங்கள் கூட உணர்வு வைக்க முடியும். ஆன்மீகமாக இருக்கிறதுன்னா என்னென்னா, இந்த உடல் தாண்டி இருக்கிற தன்மை, பொருளற்ற ஒரு தன்மை உணர்ற ஒரு வாய்ப்பு. பொருள்ன்றது உடல் ரூபமாக நாம் சேர்த்து வச்சுருக்கிறோம். உணவு சாப்பிட்டு தானே உடல் பண்ணிட்டோம். நாம் சேர்த்து வச்சது நமதான் சொல்லிக்க முடியும், நானும் சொல்லிக்க முடியாது தானே. எப்போ நாம் சேர்த்து வச்ச உடல், நாம் சேர்த்து வச்ச மனத்து தன்மை இருக்குதோ, அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு தன்மை யார் உணர்றாங்களோ அவர் ஆன்மீகம்னு சொல்லுவோம். அது உணர வைக்கிறதுக்காக பலவிதமான கருவி மட்டும்தான் இருக்குது. தத்துவம் கிடையாது, போதனை கிடையாது, எந்த வேதம் உபனிஷத்து கிடையாதுங்க. வெறும் உணர்வு வைக்கிறதுக்கு பலவிதமான கருவி.